Kadavul Arul TV மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh Prajaapathi, financial astrologer. பொதுவாக கிரகங்கள் நேர்கோட்டு பாதையிலே தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கும், கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்பொழுதெல்லாம் திரும்புகிறதோ அதை வக்ரம் என்று சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா ரிவர்ஸ் ரெட்ரோகேஷன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறது. எப்படி இந்த நிலை வருகிறது அப்படின்னாக்க, பூமியிலிருந்து ஒரு நம் பார்வையாக பார்க்கும்போது அது திரும்புவது போல மாயத்தோற்றம் கொடுக்கும் என்பது ஆராய்ச்சியின் முடிவு. ஆனால் நமக்கு ஜோதிட அடிப்படையிலே அந்த திரும்புவதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்று பார்க்கும்போது விளைவுகள் விபரீதமாகத்தான் இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டுகிறது. குறிப்பாக குரு, செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களுடைய ரெட்ரோகேஷன், அதேபோல் சுக்கிரன் இவருடைய திரும்புதல் நமக்கு மிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னோம். நார்மலாக ஒரு சொலவடை உண்டுல, சுக்கிரன் வக்கரிச்சுக்கிட்டா மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வக்கர நிலை வந்து அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது அப்படின்னு தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு கால நிவர்த்தி வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நாம் இப்பொழுது பயணித்து கொண்டிருக்கிறோம். ரிஷப ராசியிலே குரு வக்கரித்து வைத்திருக்கிறார். அந்த வக்கரம் நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் இதோ வந்துவிட்டது. வரும் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி மதிய வேளையிலே குரு தன்னுடைய வக்கர நிலையை முடித்துக் கொள்கிறார். அதாவது ரோகிணி நட்சத்திரத்தின் நாலாவது பாதத்திலே வக்கர நிவர்த்தியை முடித்து திருப்பி பழைய டேர்னோவரன் வருவார். இந்த கிரகங்களிலே பார்க்கும்போது வெளிவட்ட பாதை, உள்வட்ட பாதைன்னு சொல்லுவோம். எதுவெல்லாம் பூமிக்குள்ளார சுற்றுறது, பூமியை விட்டு வெளியில் போகிற பாதையில் பார்க்கறதுன்னு பார்த்தா இந்த குருவும் சனியும் வெளிவட்ட பாதையில் இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போது பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கு அந்த வெளிவட்டத்தில் இருந்திருக்கும். அதுவும் இந்த குருவானவர் தனகாரகன் என்ற அடிப்படையிலும் குடும்பக்காரகனாக தான், குழந்தைக்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பலம் வந்துட்டான்னு கேட்போம், திருமணம்லாம் நடக்கிறதான்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட பல விதத்திலும் அன்றாட தொழிலிலும் நம்மளுடைய குடும்பத்திலும் அன்றாடம் நமக்குடைய ஒரு வளர்ச்சியிலும் இது வந்து இந்த குருவுடைய பாதிப்பு நம்மளை இருக்கும். அதனால் இந்த நிவர்த்தியானது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குரு இதுக்கப்புறம் பர்மனண்டாக ஒரு நிலையிலிருந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியும் உண்டு இந்த வருடம். அது நம்ம பிறகு பார்ப்போம். தொடர்ந்து நாம் காண இருப்பது வக்ர நிவர்த்தியினால் வரக்கூடிய பலன். குருப்யோ நமஹ. Thulam ராசி Thulam லக்ன அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியின் லக்னத்தின் எட்டாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி அடைவதனாலே வரக்கூடிய பலன்களை, அதனால் உடைய பயன்களை, அதற்கு தேவையான பரிகாரங்களை நாம் தொடர்ந்து காண்போம். உங்களுடைய இந்த ராசியின் கட்டத்திலே சித்திரை நட்சத்திரத்தின் உபரிகளும் சுவாதி நட்சத்திரமும் விசாக நட்சத்திரத்தின் பாதங்களும் இங்கே அமர்ந்திருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் சார் அப்படின்னீங்கன்னா, சித்திரைங்கிறது செவ்வாய் நட்சத்திரம், சுவாதிங்கிறது ராகுவோடைய நட்சத்திரம், விசாகம்ங்கிறது குருவோடைய நட்சத்திரம். அப்போ முழுசாக ஆக்கிரமித்து கொண்டிருப்பது சுவாதி என்கிற ராகுவின் நட்சத்திரம். அப்போது உங்களுக்கான வளர்ச்சிகளை நான் வந்து திங்க் பிக் அப்படின்னு சொல்லுவோம். எதையுமே பெருசாகத்தான் யோசிப்பேன், சின்னதாகவே எனக்கு தெரியாது, எல்லாம் பெருசு தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்ட இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த வக்கர நிவர்த்தியானது ஒரு பெரிய பெனிஃபிட். அவருக்கு எதிர்பாராமல் அவர் நினச்சது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டு. நிவர்த்தியின் பலன் அது. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவருக்கு ஒரு பலன் உண்டு. ஏன்னா மிருகசிரிஷம் என்ற நட்சத்திரத்தை அவர் தொடப்போகிறார். மேலே இருக்கக்கூடிய அந்த நிவர்த்தியான குருவானவர் ரோகிணி என்ற நட்சத்திரத்திலிருந்து சித்திரை நட்சத்திர சித்திரை நட்சத்திர தொடர்பான மிருகசீரிஷத்தை தொடப்போகிறார். மிருகம் ஒன்றாம் பாதம் தொடுவார். அப்படி தொடும்போது நேச்சுரலி இங்கே பெனிஃபிட்டும் உண்டு. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை தொடர்பான தடைகள் நீங்கும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். பிளட்டெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பிளட்டெல்லாம் கரெக்டாக ஏபி நெகட்டிவ் பாசிட்டிவ் அந்த கன்ஃபியூஷன் எல்லாம் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கும். ஃபெர்டிலிட்டி அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் இந்த டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிடும். தொழில் அடிப்படையில் விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு விவசாயத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நான் தொழில் அடிப்படையில் நான் வந்து லாக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறேன் சார், உங்களுக்கு லா ஆப்பர்ச்சுனிட்டி, வக்கீலுக்கு படிக்கிறேன்ற இதெல்லாம் இப்போ வந்து உடனே க்ராப்பப் ஆகும். நான் யோசிக்கவே இல்லை சார், திடீர்னு எனக்கு வந்து மியூசிக்கில் பெரிய இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சு சார், நான் வந்து மியூசிஷியன் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லுவோம்.
சினிமா மற்றும் தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்களிலே, அதுவும் எஸ்பெஷலி இருக்கக்கூடிய இந்த துளாராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு பிரபலங்காகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சினி ஃபேம்ஸ்லாம் ஆவாங்க திடீர்னு. ஒன்றும் புரியலைங்க, திடீர்னு வந்தேன் ஒரு படம் நடித்தேன், நல்லா திடீர்னு நல்லா வந்துருச்சு சார், பணம் வந்துருச்சு. ஓடாதுன்னு நினச்சாங்க சார், நல்லா ஓடிடுச்சு சார், நல்லா வசூல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஆக்ட்ரஸ் நடிகைகளுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. ஸ்டண்டு மாஸ்டர்ஸ் அவளுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உண்டு. நான் இது வரைக்கும் பைசா வரல சார் அப்படிங்கிற நடிகை நடிகர்கள் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கெல்லாம் பண வரவுக்கான வாய்ப்புகளை இந்த குரு வக்கர நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்கும் துலா ராசி துலா நேயர்களுக்கு. மற்றும் புதுசாக எதனா செய்யணும் சார் அப்படிங்கிறவங்க இருக்காங்க இல்லையா, நமக்கு எந்த வேலையும் தெரியாது சார், நான் புதுசாக எதனா பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசாமிகளுக்கு எஸ்பெஷலி அனிமேஷன் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது படம் காட்டுறதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம் தமிழில், சும்மா ஃபிலிம் காட்டுறான் சார் அப்படின்னு, அந்த மாதிரி வெறும் அனிமேஷன்னா ஒரு க்ரியேட்டிவிட்டி ஐடியா சொல்லக்கூடிய கற்பனா சக்திகளுடைய வரைதல், இல்லைன்னா ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் துணவல், இல்லைன்னா ஒரு எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் பேசிஸில் ஒரு மீடியா ரிலேட்டட் தொழில்நுட்பத்தில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிவர்த்தியான காலகட்டம் எதுன்னா இதோ வந்துருச்சு. பிப்ரவரி ஐந்தாம் தேதியிலிருந்து அதுக்கான பலன்களை நீங்கள் கண்கூடாக பார்க்க போகிறீர்கள். நான் ப்ரொடியூஸ் பண்ணிட்டேன் சார், ஃபிலிம் எப்போ வெளியில் வரணும் தெரியல சார் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த வெளியில் வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்துடுச்சு. நான் என்னுடைய மெசேஜை இந்த யூடியூபர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, என் மெசேஜ் வந்து இத்தனை லைக்குள்ளே வரணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு வரலை, எந்த டாப்பப் ஆக மாட்டேங்குது அப்படின்னா சொல்கிறீங்களா, இந்த பீரியடில் உங்களுக்கு கரெக்டாக அதுக்கு கரெக்டாக வீலாக் ஆகி கரெக்டாக உங்களுக்கு பெனிஃபிட்டை கொண்டு வந்து சேர்க்க போகிறது. இப்படி கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணக்கூடிய ஆசாமிகள் எல்லாருக்கும் ஏஐன்னு சொல்லுவோம் இல்லையா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இவ எல்லாத்துக்கும் இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த Thulam லக்ன ராசி நேயர்களாக இருந்தால் அவர்களுக்கு பெனிஃபிட் கன்ஃபார்மாக நிவர்த்தியான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த வக்கர நிவர்த்தி. அதிலும் ஒரு நல்லதொரு படத்தை ஸ்கிரிப்ட் ரைட்டிங் சொல்லுவோம் இல்லையா, கரெக்டாக சீக்வன்சஸில் பண்ணக்கூடிய அந்த ரைட்டிங் ஆப்பர்ச்சுனிட்டியை உங்களுக்கு கொடுக்கும். அதாவது கற்பனை வளத்தை அதிகப்படுத்தி கொடுத்து ஒரு நல்லதொரு பெரிய ரோசி பிக்சர்னு ஆங்கிலத்தை சொல்லுவோம். அந்த ரோசி பிக்சரை க்ரியேட் பண்ணக்கூடியவருக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. பாடல் வரிகளை புது புது சொற்களிலும் புது புது அர்த்தங்களிலும் உங்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கக்கூடிய கவிஞர்கள் தோன்றுவார்கள். இதுவும் இந்த நிவர்த்தியுடைய பெனிஃபிட் தான். இப்படி பல விதத்திலும் பலன்களை அள்ளித்தரப்போகிறது அப்படின்னு பார்க்குறோம். இதுக்கு என்ன நம்ம பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் கிழங்கை வாங்கி அம்மன் கோவிலிலே தானமாக கொடுப்பது அப்படின்னு பண்ணுங்க. சுமங்கலி பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தானமாக கொடுங்கள். அப்படி செய்தீர்களானால் உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பணமாக கன்வெர்ட் ஆகும். தனம் வேணும் இல்லையா, பணம் வேணும் இல்லையா, பணத்தை வச்சு தானே வாழ்க்கை நடக்குது. அப்போ பணத்து பின்னாடி நம்ம இருக்கிறதுனால அது பணமாக மாறுவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த மஞ்சக்கிழங்கு நீங்கள் எவ்வளோ தூரம் தானமாக கொடுக்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லது. ஏதாவது திருமணங்கள் நடக்கிறது என்றால் பொது விதத்திலே இருக்கக்கூடிய திருமணமாகட்டும், இல்லை உங்களுக்கு தெரிந்த உறவுக்கார பெண்கள் திருமணமாகட்டும், பிள்ளைகள் திருமணமாகட்டும், அதற்கு உங்களால் முடிந்தவரை மொழி எழுதுறதில்லை, உதவி செய்வது, அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறது, எவ்வளோ தூரம் நீங்கள் அதோடைய கலந்து கொள்வீர்களோ அதுவும் உங்களுக்கு பலன்களாக மாறும் என்பதிலே ஐயமில்லை. இப்படி ஒரு நல்லது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் தான் பெரிய ஸ்டார் என்பதிலும் ஐயமில்லை.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.